அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Kiran coaching centre. T N U S R B ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான S I மற்றும் பிசிக்கு வந்து நாங்கள் ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணிருக்கோம். இப்போ எங்களுடைய டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கீழே வாட்ஸ்அப் லிங்க் தரேன், அதில் ஜாயின் பண்ணுங்க. அப்படின்னா இந்த seven nine zero four one eight two nine two four இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க, ஃபுல்லி எக்ஸ்பிளைன் சொல்லுவோம். ஏன்னா டெஸ்ட் பேட்ச் வந்து நாங்கள் ரொம்ப ரொம்ப கம்மியான ஃபீஸ் தான் உங்களுக்கு நாங்கள் வாங்குறோம். டெஸ்ட் எப்படி நடக்கும்னா, உங்களுக்கு நாங்கள் வந்து ஒரு எண்பது நாள் ஷெடியூல் வச்சிருக்கிறோம். அந்த எண்பது நாள் ஷெடியூல் பிரகாரம் உங்களுக்கு நாங்கள் டார்கெட் கொடுப்போம். அதுக்கான பிடிஎஃப்பும் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம். கொஷின் பேப்பரும் பிடிஎஃப்ல வரும். இப்போ வந்து நான் ஃபர்ஸ்ட் பேட்சுக்கான இது கொஷின் பேப்பர் தான். இதுல ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் வேணா உங்களுக்கு நான் கொஷின்ஸ் சொல்றேன் பாருங்க. ஓசோன் எனப்படும் டேஷ் மூலக்கூறாக உள்ளது. ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்க, ஓசோன் எனப்படும் டேஷ் மூலக்கூறாக உள்ளது. இப்போ ஆன்சர் என்னன்னா மூவணு, ஓ த்ரீ அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் மூன்று ஆக்சிஜனை கொண்டதுதான் ஓசோன். ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க, கூற்று ஒன்று, ஆக்சிஜன் நிறமற்ற மணமற்ற சுவையற்ற வாயு. இந்த கூற்று சரின்னா சரிதான். ரெண்டாவது கூற்று பாருங்க, காற்றை விட லேசானது. ஆக்சிஜன் வந்து காற்றை விட லேசானதுன்னு கொடுத்துருக்காங்க, இது தப்பு. காற்றை விட கனமானது. அப்ப இதுக்கு என்னது? கூற்று ஒன்று சரி, இரண்டு தவறு. ஆப்ஷன் சி. அதாவது உங்களுக்கு கூற்று கேட்பாங்க, இது மாதிரி சிம்பிளா தான் கேட்பாங்க. அதுதான் நாங்க எந்தெந்த, அதாவது ஒரு பாடத்தை டைட்டில் கொடுத்துட்டோம்னா அதுல எந்த மாதிரியான கொஸ்டின் செட் பண்ணா உங்களுக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல இருக்கும் அப்படின்ற அடிப்படையில தான் உங்களுக்கு கொஸ்டினே செட் பண்ணுவோம். மூணாவது கொஸ்டின் பாருங்க, ராக்கெட்டுகளில் எரிபொருளாக பயன்படுவது எது? இதெல்லாம் ப்ரீவியஸ் கொஸ்டின்ல கண்டிப்பா கேட்டு இருக்கிறாங்க. அப்ப ராக்கெட்டுகளை எரிபொருளா பயன்படுறது எதுனா திரவ ஆக்சிஜன். ஆக்சிஜன் தான் இப்ப எரிபொருளா பயன்படுறது. அப்ப ஆன்சர் பி. நாலாவது கொஸ்டின் பாருங்க, மெத்தனால் மற்றும் அமோனியா தயாரிக்க டேஷ் பயன்படுகிறது. இப்ப மெத்தனால் மற்றும் அமோனியா தயாரிக்க என்ன பயன்படுதுன்னா ஆக்சிஜன் தான் பயன்படுது. இப்ப இதெல்லாம் நீங்க படிச்சா மட்டும்தான் இந்த கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் பண்ணலாம். அதாவது எந்த இது எந்தெந்த சப்ஜெக்ட்ல இருக்குன்னு முதல்ல தெரியணும். நம்ம தெரியாமலே நீங்க ஒரு சிலபஸ் எடுத்து படிக்க கூடாது. மேக்சிமம் இப்போ உங்களுக்கு சிலபஸை எப்படி கொடுத்துட்டாங்க, சயின்ஸு, சோசியலு, ஹிஸ்டரி, ஜாகிரபி அப்படின்னு மொத்தமா கொடுத்துட்டாங்க. இப்போ நம்ம ஸ்டாண்டர்ட் வைஸா படிக்கிறது ரொம்ப பெஸ்ட். கன்ஃபார்ம் போஸ்டிங் வாங்கிடலாம். அதை தான் நீங்க வந்து படிக்கிறது ஓகே, ஆனா போஸ்டிங் வாங்குற அளவுக்கு படிக்கணும். நானும் சார் பார்டர்ல போயிட்டேன், ஒரு மார்க்ல போயிட்டேன்னு சொல்றது பெஸ்ட். சக்சஸ் ஆயிடும். அது படிக்கிறோம், அது தெள்ள தெளிவா படிச்சுட்டு போயிடும். அஞ்சாவது கொஸ்டின் பாருங்க, டேஷ் என்பவரால் முதன் முதலில் காற்றில் இருந்து நைட்ரஜனை பிரித்தெடுக்கப்பட்டது. அப்ப காற்றில் இருந்து நைட்ரஜனை பிரித்தெடுத்தவர் யாருன்னா Carl Wilhelm Scheele, option A. அப்ப முதன் முதல்ல காற்றுல இருந்து நைட்ரஜனை பிரித்தெடுத்தவர் யாருன்னா கார்ல் வில்கம் ஷீலே.
ஆறாவது கொஸ்டின் பாருங்க, எந்த கோளில் தொண்ணூத்தி எட்டு சதவீதம் நைட்ரஜன் உள்ளதாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது? ஆறாவது கொஸ்டின் பாருங்க. கொஸ்டின்ஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். உங்களுக்கு கொஸ்டின் பார்க்கக்குள்ள அந்த எக்ஸாம்ல இருக்கிற மாதிரியே தெரியும். எந்த கோளில் தொண்ணூத்தி எட்டு சதவீதம் நைட்ரஜன் உள்ளதாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதுன்னா சனியில தான். சனியில அந்த டைட்டன்ல தான் அந்த வாயு இருக்கும். ஏழாவது பாருங்க, ஆக்சிஜனை போலவே நைட்ரஜனும் லிட்மஸுடன் டேஷ் தன்மையுடன் காணப்படுகிறது. அப்ப ஆக்சிஜன் என்ன லிட்மஸ்ல என்ன தன்மையோடு இருக்கோ அது வந்து நைட்ரஜனும் இருக்கு அப்படின்றாங்க. அப்ப நைட்ரஜன் என்னது? ஆக்சிஜன் ஆக்சிஜனே லிட்மஸோடு என்ன தன்மையில இருக்குன்னா நடுநிலைமையா தான் இருக்கும். அப்ப நைட்ரஜன் என்னவா தான் இருக்கும்? நடுநிலைமையா தான் இருக்கும். இப்படிதான் படிக்கணும். அப்ப ஏழுக்கு நடுநிலை. அடுத்தது எட்டுக்கு பாருங்க, குளிர் சாதன பெட்டிகளில் குரு குளிரூட்டியாக பயன்படுவது எது? பாத்தீங்களா, கொஸ்டின்ஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். குளிர் சாதன பெட்டிகளில் குளிரூட்டியாக பயன்படுவது எதுன்னா திரவ நைட்ரஜன். ரொம்ப முக்கியம் கொஸ்டின்ஸ் எல்லா எல்லா கொஸ்டின்ஸுமே உங்களுக்கு முக்கியம். அப்ப குளிர் சாதன பெட்டிகளில் குளிரூட்டியாக பயன்படுவது எது? திரவ நைட்ரஜன். இந்த ஏழு எட்டு கேள்விக்குமே உங்களுக்கு ஆன்சர் இப்போ கிளியரா தெரியும். ஒன்பதாவது கேள்வி பாருங்க, வெப்பநிலை மானிகளில் உள்ள பாதரசம் ஆவியாகாமல் தடுக்க பாதரசத்திற்கு மேலுள்ள வெற்றிடத்தை நிரப்ப டேஷ் பயன்படுகிறது. அப்ப வெப்பநிலை மானிகள்ல பாதரசம் ஆவியாகாம இருக்கிறதுக்கு அது மேல என்ன நிரப்புறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மேக்சிமம் எல்லாம் என்ன பண்ணுவீங்க? வெள்ளி அடிப்பீங்க. வெள்ளி கிடையாது, ஆன்சர் சி நைட்ரஜன். நல்லா ஞாபகம் வச்சுங்க, புரியுதா? ஆன்சர் என்னது? நைட்ரஜன். பத்து பாருங்க, டிஎன்டி ட்ரை நைட்ரோடொலுவின், நைட்ரோகிளிசரின் மற்றும் துப்பாக்கி வெடிமருந்து ஆகியவை டேஷ் கொண்டு தயாரிக்கப்படுகின்றன. கொஸ்டின்ஸ் எல்லாம் உங்களுக்கு லைன் பை லைனா பார்த்து எது ரொம்ப முக்கியம் அப்படின்றத அந்த அளவுக்கு நாங்க ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து எடுத்திருக்கிறோம். ஆப்ஷன் வந்து சி நைட்ரஜன். புரியுதுங்களா? டிஎன்டி நைட்ரோகிளிசரன் கிளிசரின் மற்றும் துப்பாக்கி வெடிமருந்து, இதை கூட கேட்பாங்க. துப்பாக்கி வெடிமருந்து தயாரிக்க பயன்படும் தனிமம் எதுன்னு கேட்பாங்க, நைட்ரஜன். அடுத்தது பதினோராவது கேள்வி பாருங்க, வெப்பப்படுத்தும் போது ஒரு பொருள் திடநிலையிலிருந்து திரவ நிலைக்கு மாறாமல் நேரடியாக வாயு நிலைக்கு மாறும் நிகழ்வு டேஷ் எனப்படும். ஆன்சர் வந்து இதுக்கு என்னது? பதங்கமாதல். அதாவது ஒரு பொருள் வெப்பப்படுத்துறங்க, அது திடநிலையில இருந்து கரையணும், கரைஞ்சுதான் அதுக்கப்புறம் வாயுவா போவோம். ஆனா இதை என்ன பண்ணுவோம்? திடநிலையிலிருந்து நேரம் என்ன பண்ணுவோம்? அப்படியே ஆவியாகி போயிடும். இப்ப கற்பூரம் இருக்குன்னு வச்சுங்க, அது கட்டியா இருக்கா, அதை கொளுத்தின உடனே என்ன பண்ணுது? கரையாம நேரம் ஆவியாகி போகுதா? அப்ப அதான் பதங்க மாதம்னு சொல்றாங்க. இது மேக்சிமம் தெரியும், இருந்தாலும் ரொம்ப முக்கியம். அடிக்கடிக்கு எல்லா எக்ஸாம்லையும் கேட்கிற கேள்வி இது, அதனால ரொம்ப முக்கியம். பன்னிரெண்டு பாருங்க, வெள்ளியின் மேற்பரப்பு வெப்பநிலை தோராயமாக டேஷாக இருக்கிறது. வெள்ளியின் மேற்பரப்பு வெப்பநிலை, வெள்ளின்னா நீங்க நினைக்கிற வெள்ளி இல்ல, உம் வெள்ளி கோளு. அப்ப என்னது? நானூத்தி அறுபத்தி ரெண்டு டிகிரி.
வெள்ளியில எத்தனை மேற்பரப்பு வெப்பநிலைன்னா நானூத்தி அறுபத்தி ரெண்டு. இப்போ சூரியன் இருக்கு, சூரியனுடைய மேற்பரப்பு வெப்பநிலை எவ்வளோ? ஆறாயிரம் டிகிரி செல்சியஸ்ன்னு சொல்றோம்ல, அது மாதிரி வெள்ளி கோள் இருக்கு. அந்த வெள்ளி கோளுடைய மேற்பரப்பு வெப்பநிலை என்னன்னா நானூத்தி அறுபத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ். அப்ப அதான் அதிக வெப்பம் கொண்ட கோளுன்றோம். அதுக்கு அடுத்தது பதிமூணு பாருங்க. காற்றோட்ட காற்றேற்றப்பட்ட குளிர்பானங்கள் அல்லது மென்பானங்கள் தயாரிக்க பயன்படுவது எது? அப்ப காற்றேற்றப்பட்ட குளிர்பானங்கள் அல்லது மென்பானங்கள் தயாரிக்க பயன்படுவது எதுனா answer C carbon dioxide. இதெல்லாம் நீங்க படிச்சிருந்தா மட்டும்தான் ஆன்சர் பண்ண முடியும். கொஸ்டின் புக்ல இருக்கு. அதுக்கு அடுத்தது பதினாலாவது பாருங்க. டேஷ் முறையில் சோடியம் கார்பனேட் தயாரிக்க பயன்படுகிறது. அப்ப சோடியம் கார்பனேட் தயாரிக்கிறது என்ன முறைனா சால்வே முறை. புரியுதுங்களா? அப்ப சோடியம் கார்பனேட் தயாரிக்கிறது என்ன முறை? சால்வே முறையில தான் சோடியம் கார்பனேட் தயாரிப்பாங்க. கீழ்கண்டவற்றுள் பசுமை இல்லா வாயுக்களில் தய தவறானவை அவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்ப முதல்ல எதெல்லாம் பசுமை இல்லா வாயுக்கள்னு உங்களுக்கு தெரியணும். இதுல ஆக்சிஜன் தான் தவறானவை. Carbon dioxide, nitrous oxide, chlorofluoro carbon C F C அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் ஏசியில அதிகமா இருக்கிறது. அப்ப இது வந்து என்னது? ஆக்சிஜன் தான் இதுல த- தவறானவை. ஓகே, கொஷின்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஷின்ஸ், ரொம்ப importentgk அப்படின்ற ஒரு டாபிக்ல நான் இதை உங்களுக்கு கொடுக்குறேன். இது மாதிரி டெய்லியுமே உங்களுக்கு நான் ரொம்ப முக்கியமான கொஷின்ஸ் எல்லாம் அப்லோட் பண்ணுவேன். மறக்காம எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆஹ் அப்படி நீங்க வந்து எஸ்ஐக்கு படிக்கிறீங்க, என- எனக்கு எதனா ஒரு டெஸ்ட் பேட்ச் மட்டும் தேவைன்னா அது எங்களுடைய டெஸ்ட் பேட்ச் அணுகுங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான, அதாவது உங்களை வந்து எந்தெந்த ஆங்கிள் எல்லாம் கொஷின் கேட்டா கரண்ட் அஃபேர்ஸ்ல இருந்து psychology ல இருந்து இங்கிலீஷ்ல இருந்து எல்லாத்துக்கும் நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். ஆஹ் மறக்காம எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.